ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்றைக்கி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் ஒரு பழமொழி இருக்குது. அப்போது அந்த அகத்தினுடைய அழகை முகத்தில் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், என்ன சூட்சுமத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அகத்துக்கும் முகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த மனசை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல அந்த மனம்னா என்னன்னு தெரியும். நம்ம நிறையா இதை பற்றி சிந்திச்சிருக்கிறோம். மனசை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சிந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் இன்னும் அது பிடிபட மாட்டேங்குது. நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க, இது எப்படி சாத்தியம், இந்த மனம்ங்கிற இந்த ஒரு சக்தியை கடவுள் ஏன் மறைவாக கொடுத்துருக்காரு? அதாங்க மறை பொருளுங்கிறான். அந்த பொருள் அப்படிங்கிறது உண்மையை காட்டி கொடுக்கும், எடுத்தோடனே காட்டிடாது. ஏன்னா நம்ம நிறையா கர்மாவை செஞ்சு பதிவுகளை போட்டு போட்டு மாயின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சக்தியில் நம்ம சிக்கியிருக்கிறோம். இது இன்றைக்கி நேற்று இல்லை, பல ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பதிவுகள் தான் அந்த மெய்ப்பொருளை காட்டி கொடுக்காம மறைச்சி வச்சுருக்குது. கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, நாம தான் அதை பயன்படுத்தாமல் மாயையில் சிக்கி அந்த மெய்ப்பொருளுங்கிற ஒரு உண்மை பக்கமே நம்ம திரும்பலை. எல்லாத்தையும் காட்டி கொடுக்கக்கூடியது இந்த கண்மணி தான். ஆனால் அதுதான் மனமாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம உணரலை. மீதி எல்லாம் பார்க்குறோம், எல்லாம் சிந்திக்கிறீங்க, எல்லா வகையிலையுமே அந்த கண்ணு தான் மூலம்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதுதான் மனமாக இயங்கிட்டு இருக்குது, அதில் தான் வினை பதிவாகிட்டு இருக்குது, கடவுளையும் அதில் தான் பார்க்க முடியும், கடவுளும் நம்மளை அப்படி தான் பார்த்திட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம சிந்திக்கலை, தெரியல. ஆனால் குருமார்கள் தெல்ல தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க.
மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும்னு சொல்லி வள்ளுவ பெருமான் வந்து உன் மனசு வேறு ஒன்றும் இல்லை, கண்ணு தான். அதில் தான் பதிவாகுது, அதில் தான் எண்ணம் உருவாகிட்டு இருக்குது, அதில் தான் வினையாக வந்து சேமிச்சிட்டு இருக்குது. நீ பார்க்குறதெல்லாம் வீணுக்காக இல்லை, வினை அப்படிங்கிறத திருவள்ளுவர் பெருமான் சொல்லிட்டார். ஆன்ற பெருமை தருங்கிறார், அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும். அப்போ நான் வாழ்ந்திட்டு இருக்கிறது தான் ஆண்டிட்டு இருக்கிறது, அது வந்து பெருமையா சிறுமையா அப்படிங்கிறது நான் பார்க்குற பார்வையில் இருக்கு. அப்போ இந்த அகம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருள் நம்ம கண்மணி தான். இதுதான் மெய் பொருள். வாசி யோகத்தில் இந்த மெய்யை புடின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொய்யை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, பார்க்குறதெல்லாம் நிஜம்னு நம்புறீங்க, காசு பணம் நிலையானதுன்னு நினைக்கிறீங்க, வீடு காடு தோட்டம் நிலையானதுன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் அழியக்கூடியது. அப்போ நிலையானது எது? எது உங்களால் பார்க்க முடியலையோ, எதை நீங்கள் தேடாமல் இருக்கிறீங்களோ அதுதான் நிலையானது. அப்போ அது எது? எதுக்குள்ளே பார்க்குறீங்க? எதை பார்த்தாலும் சரி, ஒரு மரத்தை பார்க்குறீங்க, இல்லை ஒரு வீட்டை பார்க்குறீங்க, இல்லை ஒரு சூரியனை பார்க்குறீங்க, சந்திரனை பார்க்குறீங்க, எதுக்குள்ளே பார்க்குறீங்க? வெட்ட வெளிக்குள்ளே தானே பார்க்குறோம். வானம்னு சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளிக்குள்ளே தான் எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ எல்லாத்தையும் காட்டி கொடுக்கக்கூடியது, எல்லாத்தையும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த வெட்ட வெளி தான் அதையும் படைச்சிருக்குது, அதையும் உருவாக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற சிந்தனை தான் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்தும், ஒரு மனிதனை உண்மையை உணர வைக்கும். எல்லாத்தையும் படைச்சு உங்களுக்கு கண்ணுக்கு காட்டிகிட்டு இருக்கிறது ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளி தான். ஆனால் அதை மட்டும் நம்ம சிந்திக்க மாட்டோம். ஒரு போர்டு இருக்குது, அந்த போர்டில் ஒரு சின்ன புள்ளி வச்சோம்னா அந்த புள்ளி தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அந்த புள்ளி காட்டி கொடுக்கக்கூடியது, அந்த புள்ளி வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய போர்டில் தான் பார்க்குறோம். ஆனால் போர்டு நம்ம யாருமே அது கவனிக்கிறதே இல்லை, அது இல்லாத மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் அதுதான் உண்மையானது, காட்டி கொடுக்கக்கூடியது, படைக்கக்கூடியது. முதல்ல அது உருவானது, அதுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. வாசி யோகத்தில் நீங்கள் உங்களுடைய அந்த மனம்னு சொல்லக்கூடிய ஒன்றை பயன்படுத்தினா மட்டும்தான் சித்தியாகும். இந்த உடல் உயிர் மனம் எல்லாமே அந்த மனசுன்னு சொல்லி அந்த கண்மணி தான் இந்த வெட்ட வெளியை பார்க்குது. ஆனால் வெட்ட வெளி தெரிய மாட்டேங்குது. வெட்ட வெளிக்குள்ளே இயங்கிட்டு இருக்கிற பூமி தெரியுது, சந்திரன் தெரியுது, சூரியன் தெரியுது, நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் தெரியுது. ஆனால் அத்தனையும் அடக்கி வச்சிருக்கக்கூடிய வெட்ட வெளியை தெரிய மாட்டேங்குது. எது மாயை?
நீங்கள் பார்த்து பார்த்து நம்பி நம்பி ஏமாந்து போகிறது தான் மாயை. அதெல்லாம் பார்வையில் அகப்படுது, ஆனால் அது நிலையானது இல்லை. அத்தனையும் தாங்கிட்டு அத்தனையும் தன்வசமாக வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஆதி நிலையை வந்து நம்ம ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறோம், சூனியம்னு சொல்கிறோம். இதுதான் அறியாமை. அதனால தான் சித்தர்கள் சொல்கிறாங்க, வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவருக்கு. உண்மையிலேயே வெட்ட வெளிதாண்டா உண்மை, மீதி எல்லாமே பொய். அப்பா அம்மா கணவன் மனைவி எல்லாமே பொய், அது நிலையானது இல்லை. ஏன் அவங்க எனக்கு இந்த பிரிவில் ஏன் அவங்க வந்திருக்காங்கன்னா, என்னை நிலைப்படுத்துறதுக்கு, என்னை உண்மையை உணர வைக்கிறதுக்கு. அப்போ அவங்க எதுக்கு, அவங்களும் அவங்கவுங்களுடைய அந்த கர்மாவை கரைச்சிட்டு கடவுள் அடையிறதுக்காக தான் வந்திருக்காங்க. அப்போ நிலையானது எது? நிலையான வீடுன்னு சொல்கிறாங்க, வீடு பேறு அடைதல்னு சொல்கிறாங்க. எது அது? வெட்ட வெளி தான். இந்த கண்ணு பார்க்குது, வலி ஏற்படுது, எரிச்சல் ஏற்படுது, அதுக்கப்புறம் இது நமக்கு செட் ஆகாது. வலியும் பொறுத்துக்கணும், வேதனையும் பொறுத்துக்கணும். சிவன் அடையிறது லேசு இல்லை. நான் பட்ட பாடு சிவன் அறிஞ்சு போச்சு. பாடுபடணும். அப்போ வாசி யோகத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த கண் ஆரம்பத்தில் வலிக்குத்தான் செய்யும், எரிச்சல் ஏற்படும், கண் கலங்கும். ஆனால் கடைசியாக அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதுதான் பாக்கியம்னு சொல்லிட்டேன். அதுக்கு நிகரானது வேறு எதுவும் இல்லை, அது ஒரு கடவுளுடைய ஒரு கிஃப்ட்டு. அப்போ நீங்கள் அந்த வெட்ட வெளியில் பார்க்க பார்க்க அந்த கண் இப்போ நோகுது, வலிக்குது, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதில் குளிர்ச்சி இருக்குது, அதில் ஒரு ஆனந்தம் இருக்குது. அதுக்கு நிகரான ஒரு ஆனந்தம் வேறு எதுவுமே கிடையாது. அதான் பேரின்பம்னு சொல்கிறாங்க. சிற்றின்பமும் இதுக்குள்ளே தான் நடக்குது, பேரின்பமும் இதுக்குள்ளே தான் நடக்குது. நாம் சிற்றின்பத்தை மட்டும்தான் நிலையானதுன்னு நினைக்கிறீங்க. எது நிலையானதோ அதை விட்டுட்டு அப்பப்போ வந்துட்டு போகிற ஒரு காற்றில் வந்து ஒரு பிம்பம் வந்துட்டு போகிற மாதிரி மறைஞ்சு போகக்கூடிய வாழ்க்கை தான் நிலையானதுன்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த அகம்னு சொல்லக்கூடிய இந்த மனம் நம்ம உடம்புல கண்ணாக கொடுத்துருக்காரு. இதை பயன்படுத்த பயன்படுத்தத்தான் உங்கள் உடம்புல என்னென்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வாய் சாப்பாடு அள்ளி தொண்டைக்குள்ளே போகுது, அவ்வளோதான் தெரியுது. அதுக்கு மேலே என்ன நடக்குது? அகத்தின் அழகு முகத்தில் எப்படி தெரியுது? உங்களுடைய கண்ணு தெரியுது, உங்களுடைய மூக்கு தெரியுது, உங்களுடைய காது தெரியுது, உங்களுடைய உதடு தெரியுது, நாக்கு தெரியுது. இதுதான் பஞ்சேந்திரியம். ஆனால் இதை வச்சு எப்படி அகத்தினுடைய அழகை தெரிஞ்சுக்கலாம்?
அதுதான் ஞானம். உங்களுடைய கண்கள் மூலமாக கல்லீரலுங்கிற அந்த ஒரு உள்ளுறுப்பு வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. மூக்குங்கிறது நுரையீரல், அது பிராணசக்தி நம்ம உடம்பு கொடுத்திட்டு இருக்குது. காதுங்கிறது கிட்னி, நீர். நம்ம உடம்புல ஆண் பெண் உயிர் சக்தியிலிருந்து எலும்பு மண்டலங்கிலிருந்து எல்லாம் படைச்சிட்டு இருக்குது. நாக்கு இருதயம். உங்களுடைய வெறுப்புக்கு தக்கவாறு நீ கோவப்படுறது, கவலைப்படுறது, இதெல்லாம் வெளிப்படுத்தணும்னா அந்த இருதயம் பம்ப் பண்ணி அந்த ரத்த ஓட்டத்தை ஒவ்வொரு ஆர்கனுக்கு கொடுத்தா தான் நீங்கள் எதையுமே வெளிப்படுத்த முடியும். கோபத்தையாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், சந்தோஷத்தையாக இருந்தாலும் வெளிப்படுத்துறதுக்கு சக்தி தேவை. அந்த சக்தி வந்து ரத்த ஓட்டத்தின் மூலமாக தான் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் போய் அந்த உணர்ச்சியை நம்ம வெளிப்படுத்துகிறோம். மண்ணுங்கிறது நிலம், உதடு. மண்ணில் வர்றதெல்லாம் சாப்பிட்றது எல்லாமே இந்த வயிறுன்னு சொல்லக்கூடிய இரைப்பை தான். அது உள்ளே போகிறதுக்கு இந்த நிலம்னு சொல்லக்கூடிய மண்ணீரல் வந்து வேலை செஞ்சால் தான் போட்ட உணவு முழுமையாக அதை செரிக்கும். அப்போது அகம்னு சொல்லக்கூடிய ஒரு அழகு இந்த முகத்தில் எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்கள் கண்ணை வச்சு உங்களுடைய உள்ளுறுப்பினுடைய மனநிலையை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ணில் எனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கல்லீரல் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம். மூக்கில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நுரையீரல்னு தெரிஞ்சுக்கலாம். காதில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா கிட்னி, நாக்கில் ஒரு பிரச்சனை இருக்குது இருதயம், உதட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது மண்ணீரல். அவ்வளோதாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது நிலம், இது நீர், நாக்கு வந்து நெருப்பு, இது காற்று, இருதய ஆகாயம். அப்போது அகங்கிறது அந்த உள்ள உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய தன்மையை பொறுத்து மனம் வந்து மாறுபடும். அவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சதா ஒருத்தர் கவலையிலேயே இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய உதட்டை வச்சு சொல்லலாம். சதா ஒருத்தர் கோபத்திலேயே இருக்கிறாரு, உங்களுடைய கண்ணை வச்சு சொல்லலாம். சதா ஒருத்தர் துக்கத்திலேயே அழுகையிலையுமே இருக்கிறாரு, மூக்கை வச்சு சொல்லலாம். சதா ஒருத்தர் பயத்திலையும் பதட்டத்துலேயுமே இருக்கிறாரு, காது. இதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்க, உங்களுடைய உணர்ச்சி எப்படி இருக்குது, இந்த கர்ம வினை எல்லாமே இந்த 5 மூலமாக தான் நாம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம். கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, மூக்கால் சுவாசம் பண்ணுறது, வாயால் சாப்பிட்றது, நாக்கால் சுவைக்கிறது, பேசுகிறது எல்லாமே. அப்போ இந்த அகம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனம் நம்முடைய கண்மணியாக இருக்குது. இந்த கண்மணி தான் முகத்தை பார்க்குது. முகத்தை பார்த்து முடிவு பண்ணுது, இவன் இந்தந்த மாதிரி உணர்நிலையில் இந்தந்த மாதிரி உணர்ச்சியில் இருக்கிறான், இந்தந்த உறுப்பு பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. உங்களுடைய முகத்தை பார்த்தே நம்ம சொல்லலாம். நிறைய அதில் சூட்சம் இருக்குது. நீங்கள் நடந்து வர பாவனை, நீங்கள் உடுத்தக்கூடிய உடை, உங்களுடைய பேச்சு, எல்லாமே மனசில் இருக்கிறத வெளிப்படும். அதுதான் முகம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த முகத்தை பார்த்து நீங்கள் எது சொல்லாமையும் ஒருத்தர் வந்து அந்த மனநிலையை புரிஞ்சிக்க முடியும். வாசி யோகத்தில் இது எப்படி நடக்குது, எப்படி நான் வந்து என்னுடைய அகத்தினுடைய அந்த அழகு நான் முகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த முகத்தில் இதுதான் அகமாக இருக்குது. முகத்தில் அழகுன்னு சொல்கிறது அதுதான், மனசுன்னு சொல்கிறது இதுதான். இதை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா முகத்தில் வரக்கூடிய அந்த ரகசியத்தை எல்லாமே முகத்தை வச்சே நம்ம சொல்லலாம். இப்போ வாசியில் வெளியேற்றி பிடிக்கிறீங்க. இப்போ இந்த கண் வந்து ஆரம்பத்தில் எரிச்சல் ஏற்படுது, வலி ஏற்படுது. ஆனால் அது போக போக என்ன ஆகும்னா, பார்த்து பார்த்து பழக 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 இந்த கண்ணில் வந்து சுவாசம் நடக்கும். ஒரு ஏசியில் இருந்தால் ஒரு ஜில்னஸ் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இந்த கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி, ஒரு உயிரோட்டம். நீங்கள் பார்க்க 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 அந்த கண்ணில் அப்படியே அந்த ஒரு ஜில்னஸ், அந்த ஒரு குளிர்ச்சி இந்த கண்ணில் இறங்கும். நீங்கள் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தாலும் ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா அது விவரிச்சுலாம் சொல்ல முடியாது. நீங்கள் பார்க்க பார்க்க அந்த சூட்சுமத்தை, அந்த ஒரு அழகு, அந்த ஒரு நாதத்தை, அந்த ஒரு இசையை நீங்கள் காதுலேயும் கேட்கலாம், கண்ணிலையும் பார்க்கலாம். அந்த ஒரு சுவாசத்தை, அந்த சுழுமுனையும் சொல்லக்கூடிய அந்த காற்றை நீங்கள் மூக்குலேயும் உணரலாம். இந்த இடகலை பிங்களை வந்து மாறுபட்டு இருக்கிற வரைக்கும் அந்த உள் சுவாசம் நடக்காது. இந்த மாறுபாட்டை தடுக்கிறது, தவிர்க்கிறது எதுனா இந்த விழிதான். இது மேலேத்தி பிடிச்சாவே இங்கே சுவாசம் நடக்கிறது வந்து உள் சுவாசமாக மாறும். அதான் இடகலை பிங்கலைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடகலை பிங்கலையை மாறுறது ஒரு இடத்துல நிற்கணும். இப்போ சக்தியும் சிவமும் மாறி மாறி போயிட்டே இருக்குது. இது அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவாங்க, ஆண் பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த நடுநிலைக்கு வரணும். அதுக்கு பேர் தான் நடுவன், பொட்டு. அகம்னு சொல்லக்கூடியது இந்த மனசு, இந்த கண்ணு தான் அப்படிங்கிறத நீங்கள் வாசியில் பார்த்து பார்த்து பழகுனா தான் தெரியும். எல்லாத்துக்கும் இதுதான் மூலமாக இருக்குது. கடவுள் வந்து இந்த கண்ணு வந்து கொடுத்துருக்கிறதே எதுக்கு அப்படின்னா கடவுளை பார்க்கறதுக்கு தான். எப்படி பார்க்கறது கடவுளை? நான் எப்படி பார்க்கறது? நீ பார்க்குற எல்லா பொருளுமே கடவுள் தான். ஆனால் அந்த ரகசியத்தை எப்படி இது உருவாச்சுங்கிற ரகசியத்தை உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் கடவுள் அடைஞ்ச மாதிரி, கடவுளை பார்த்த மாதிரி. கண்ணுக்கு எல்லாமே காட்டி கொடுத்திட்டு இருக்காரு, எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், அனுபவிக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த அனுபவத்தை தான் நாம் நினச்சிட்டு இருக்கிறோமே தவிர அந்த அனுபவத்தை கொடுத்தது யார்?
ஒரு பூ இருக்குது, பார்த்துட்டீங்க, அனுபவிச்சிட்டீங்க, பதிவாயிடுச்சு. 10 வருஷம் கழித்து கேட்டாலும் இந்த பூ, இந்த ரோசா பூ இந்த கலரில் இருந்துச்சு, மல்லிகை பூ இந்த கலரில் இந்த இடத்துல பார்த்தங்கிறதெல்லாம் தெரியுது. ஆனால் அந்த பூவை படைச்சி ஏன் நம்ம கண்ணு காட்டினாரு, எதுக்காக காட்டினாரு? நான் படைச்சிட்டு இருக்கிறேன், நான் உனக்குள்ளேயும் படைச்சிக்கிட்டு இருக்கிறேன், வெளியிலையும் படைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதை பற்றி சிந்தி, அதை ரகசியம், அதை சிந்தனை. ஆனால் அந்த சிந்தனையே நம்மளுக்கு வரல. நம்மளுடைய சிந்தனை எல்லாமே இந்த நிலையில்லாதது, அழிஞ்சு போகக்கூடிய பொருளை எப்படி சேமிக்கலாங்கிறது தான் சிந்தனையாக இருக்கிறத விட, அழியா பொருளாக ஒன்று நமக்குள்ளே இருக்குது. அதை அடையிறதுக்கு கடவுள் இந்த கண்மணின்னு ஒன்று ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காரு. அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை இல்லை. அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறது. இந்த அகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகு என்ன அப்படின்னா, இந்த கண்மணின்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் அகம். நம்ம முகத்தில் சூட்சுமமாக கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு பொருள் வந்து கண்மணி தான். இந்த கண்மணி தான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். அப்போ அந்த கண்மணி நம்ம பிடிக்கணும். இந்த சித்தர்கள் தினசரி வாழைத்தாய் வாழைத்தாயின்ட்டு அவங்க வணங்குனாங்க. கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொல. கரியதோர் முகம்ங்கிறான். அப்போ நம்ம முகத்தில் என்ன கருப்பாக இருக்குது? கற்பகம்ட்டான். படைக்கிறது, உருவாக்குறது, மூலமானது. கற்ப கிரகம்னு சொல்கிற, மூலவருன்னு சொல்கிறோம். எல்லாமே இந்த கண்மணி தான். கலைகள் நூல்கள் அப்படின்னு சொல்கிறார். கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொல. வாசியோகத்தில் நீங்கள் கற்பகம்னு சொல்லக்கூடியது இதுதான். இதை கைதொலை, அதை வணங்குங்க, அதை பிடிங்க, அதை பாருங்க, அதை பயன்படுத்துங்க. இதுதான் மனசு தெரிஞ்சுக்க முடியும். மனசு ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். பயன்படுத்தினீங்கன்னா அதனுடைய ரகசியத்தை எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா காட்டி கொடுக்கும். வெட்ட வெளிக்குள்ளே போகிறதுக்கு நம்ம பழகணும். வெட்ட வெளிக்குள்ளே இருக்கிற பொருளையெல்லாம் பார்த்து பார்த்து ரசிக்கிறோம், அனுபவிக்கிறோம், அதை அபகரிக்கிறோம். ஆனால் அதுக்கு மூலமான அந்த ஒன்று மேலே அது வெட்ட வெளி தான் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை நீங்கள் வாசியில் நின்னா மட்டும்தான் தெரியும். சிந்திச்சு பாருங்கள். தினசரி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வாசி யோகம் பண்ணுங்கள். அப்போ தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரிஞ்சுக்க முடியும். இது விழிப்படையணும். இந்த உறுப்புகள் எல்லாமே நம்முடைய கர்ம வினைக்கு தக்கவாறு தான் இயங்கிட்டு இருக்குது.
கவலைப்படுறது, கோவப்படுறது, பயப்படுறது, துக்கம், அழுகை எல்லாமே இந்த 5 புலன்கள் மூலமாக நம்ம சம்பாதிச்ச சொத்து. அதை சம்பாதிக்கிறதுக்கு காரணம் இந்த கண். இதை பிடிங்க, இதான் மெய்குரு. அவர் தான் நம்ம சம்பாதிச்ச சொத்து எல்லாம் பாவமாக புண்ணியமாங்கிற கணக்கெல்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் பார்த்து பார்த்து பாவமாக இருக்கிறதெல்லாம் நீங்கிரு, புண்ணிய கணக்காக இருந்தால் நீங்கள் அடுத்த நிலைக்கு போயிட்டே இருக்கலாம். அதில் ஒரு ஆனந்தம், ஒரு பேரின்பம், ஒரு பேரானந்தம் எல்லாமே பார்க்க பார்க்கத்தான். எதை பார்க்குன்னு எல்லாத்தையும் படைக்கிறத, அது வெட்ட வெளி தான். வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடின்னு குதம்பை சித்தர் அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கார். அப்புறம் நம்முடைய நோக்குதல் அப்படிங்கிறது வெட்ட வெளியோட தொடர்பு இருக்கணும். இதுதான் நீங்கள் கடவுளோட தொடர்பு இருக்கிறதுக்கு அர்த்தம். வெட்ட வெளிங்கிறது மாயை இல்லாத நிலை, தெளிந்த நிலை. அதுக்கு தான் நாம் பாடுபட்டு இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் வந்து நல்லதொரு பதிவில் நாளை பார்க்கலாம். புதுசாக பார்க்குற அன்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நம்ம ஒவ்வொரு நாளும் இதை பற்றி சிந்திக்கலாம். நன்றி.